அடிக்காரா அடிக்காரா?
ஏன்னா கேள்வி மீது ஆசைப்பட்டா கூட பரவாயில்ல, போய் மகன் மீது நான் தான் சொல்ல வரேன்.
டேய்
ஓங்கி விட்டா
டேய் டேய்
கோபாக போலாம் மங்கலத்து குட்டையில போய் நின்று
இங்க வாடா டேய். இன்னவரை பார்த்தால் எனக்கு என்னவோ அந்த மூவரில் ஒருவர் மும்மூர்த்தியிலே ஒருவராக விலகக்கூடிய சிவபெருமானை போன்றவே தோற்றமாக இருக்கிறது.
தமிழர் மகாராஜா அஞ்சு வேற
இன்னவரை பார்த்தா அப்படித்தான் இருக்குது.
புறா சிவபெருமா.
டேய், சிவபெருமான் எப்படி இருப்பாரோ அதை போல எப்பா நெற்றி கண்ண பாத்தியா?
ஆ நெத்தில கீழ கண்ணு இதுவா?
மூன்று நேத்திரம் உடையவர் நெற்றிக்கண் படைத்த முட்கண்டாரி பரமக்கடவுள்.
ஆமா
ஆனால் கானகத்தில் தவம் புரியக்கூடிய தவயோகிகள் இவர்கள். என்னவிடத்தில் சாபம் வாங்கக்கூடாது, வீடு தேடி வந்தவரை அவமதிக்க கூடாது, தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது.
போ அப்ப கொடுத்தான். அட என்ன நீ வேற உங்க பொண்ணு கேக்குற அந்த கயம் வந்து சாபம் வாங்க. ஏய் போடா போம்மா.
டேய், அப்படிலாம் பேசக்கூடாது. டேய் முனி
ஏய் மாப்பிள்ளையா நீ? நீ மாப்பிள்ளையா?
இருடா.
அப்ப நாங்க என்ன பொண்ணு பேச்சு மயிர புடங்கத்துக்கு வச்சுக்கிறோம். எங்களை பார்த்தா இழப்ப
போச்சு போச்சு போடு.
என்ன ஆள் வச்சு அடிக்கிறீங்க எல்லாம்? ஏண்டா
டேய்
இல்ல சும்மா தடி மானிட்டு வச்சுக்கின்னு
ஏய் விடுப்பா மண்ணா, உனக்கு விருப்பம் இல்லையா?
டேய் டேய் அண்ணா டேய்
ஏய்
போடா.
டேய் டேய்
உங்க பேர் நான் பேச்சு
டேய் முனிவரே, வாருங்கள் வாருங்கள் வாங்க.
மண்ணா
டேய் டேய் என்ன டேய், முனிவரானவர் வீடு தாடி வீடு தேடி வந்து விட்டார்.
கல்யாணம் கல்யாணம் அவனும் ஐம்பத்தஞ்சு தாசு மன்னர்களே
அன்னை அவமானம் செய்யக்கூடாது நம்ம மனையா. டேய்,
அவர் சாபத்தில் நீ யார் மகாராஜா?
சாபத்தில் நம்ம சாபம் கொடுத்து விட்டால் ஏழு ஏழு தலைமுறைக்கும் பலிக்கும்.
யாரு இவர் கொடுத்தா ஏழு ஏழு தலைமுறைக்கும்
நமக்குடா இவர் கொடுக்கிற சாபம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் பலிக்கும்.
நீ கொடுத்தாவ பலிக்கும். முந்தா நேரத்து நீ என்ன பண்ணன்ற அவ்வளூர் காட்டாங்க
டேய் முனிவரே, அப்படி என்றால் என்னுடைய மகளைத்தான்.
மண்ணா ஆ
பூரா வந்து எவ்வளோ போட்டோ எடுத்தாந்து காமிக்கிறோம், எவ்வளோ இளவரசன் வந்து பார்த்தாங்க. ஐம்பத்தஞ்சு தேச இளவரசர் மொத்தம் வந்து பார்க்குறாங்க புடிக்கிட்டு. இந்த பாரு, ஏய் தாத்தா, நீ மாப்பிள்ளைன்னு சொன்னா எனக்கு ரப்ப கூட
இல்லைன்னு சொல்ல நான் போயிட்டே இருக்கிறேன்.
டேய் வாடாங்க.
சூத்து வாயெல்லாம் வச்சுக்கிட்டு
ஏண்டா டேய் மா வாடாங்க.
அவங்களே பிடிக்கணும். இந்த கைனைய பிடிக்கன்றா.
அதான்டா ஏண்டா டேய் இருடா, என்கிட்ட பேசுறா.
ஏய் வந்தா
இப்ப மகளானவள் கரத்தில் ராஜ முத்திரை பதித்த கணையாழி கொடுத்து வச்சிருக்கிறோம். மகளானவள் ஏற்றுக்கொண்டால் தானே கொடுக்க போகிறோம். நாம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இவருக்கு கோபம் வரும், நமக்கு சாபத்தை கொடுப்பார். நம்ம பெண்ணுகிட்ட அனுப்பிச்சு இருறா, சைலண்டா இருக்கணும்.
டைகி போட்டுன்னு போனேன்.
சோத்தை போட்டுன்னு போ, சோறு சாப்பிட்டு போன்னு.
ஆ
முனிவரே,
மண்ணா
என்னுடைய மகள் நளாயினி கன்னிகா மடத்தில் இருந்து சிவபூஜை செய்து கொண்டிருக்கிறாள்.
ஆ ஆ
சில தே சில தோழி பெண்களோடு அமர்ந்து சிவபூஜை புரிந்து கொண்டிருக்கிறாள்.
ஆ
அன்னவள் கரத்தில் ஒரு கணையாழியை ராஜமுத்திரை பதித்த கணையாழியை கொடுத்திருக்கிறேன்.
சரி.
நீ சென்று என்னுடைய மகளை பார்த்து அந்த கணையாழியை வாங்கி வந்து விட்டால், அந்த கணையாழியை கொண்டு வந்து இடத்தில் கொடுத்து விட்டால் தவறாமல் நான் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்.
ஆ ஆ
யாருக்கு
ஏண்டா கணையாழி வாங்கி வரவும் தான் கல்யாணம்?
டைம் நான் டைம் நாங்கள டைம் நான்
கூட அதுக்கு மேலே ஏட்டங்குது.
ஏண்டா
டைம் நான்
ம் கூட
டேய், கணையாழியை முனிவரே சென்று நீங்கள் வாங்கி வாருங்கள்.
டைம் நான்
ஆ
உன்னை விருப்பப்பட்டு உன்னை ஏற்றுக்கொண்டு என் மகள் உன்னை ஏற்றுக்கொண்டால் உனக்கு
ஆ
அவன் சொல்ல
நான் திருமணம் முடிச்சு வைக்கிறேன்.
ஆ
ம்
நீ சென்று கணையாழி வாங்கி வா.
இல்லைன்னா மாற மாட்டியா?
டைம் தான் ஆகுது, டைம் தான் ஆகுது.
மாற மாட்டேன்.
எதுவும் கிடையாது.
சரி போயிட்டு வா.
கன்னிகாமரத்தில் தான் படுத்துங்குது.
நான் சென்று வரட்டுமா?
நீங்க சென்று வாங்க, கண்டிப்பா பெற்று வாங்க.
கணையாழி பெற்று வருகிறீர்களா?
போ வாங்க.
யாரு
என்ன டைம்?
மகாராஜா ஒரு ஆ டேய்,
வாடா போடான்னு பேசாத.
என்ன வயசு?
மகாராஜாக்கு மாப்பிள்ளை நானு. ஆ
உங்க வீட்டுக்கா மாப்பிள்ளை நீ
பூபதி போனோம்.
ஆமா. ஏய், இந்த உருவத்தோடு போனா எந்த பொண்ணு தான் என்னை கட்டிக்குவா?
மண்ணாண்ண சுத்தி வச்சிருப்பேன் குச்சியில,
ஏன்?
ஒரே ஏத்து,
இதே பேரு பந்தத்துல.
ஆ
மகனை அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு புடிச்சாண்டு வந்த ஊத்தி
ஆ
ஒரே ஏத்து
அப்படியே கொளுத்துறவன் தான் நினைக்கணும். என்ன சாபம் குடு நீ?
இல்லைண்ணா, நான் சம்மதத்தோடு வந்தா நீ இரு, நான் சம்மதத்தோடு வந்தா நீ ஊத்தி செத்து போறியாடா?
என்ன சொல்றாருன்னு கேள்றா. டேய் கூதா.
நான் இல்ல, நீ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ
நாங்க குதிரை வண்டி கூட பூட்டி கொடுக்குறோம்.
குதிரை வண்டி,
இல்லடா.
ஆமா.
ஏண்டா என்ன உருவம் எடுக்க போறேன் தெரியுமா?
யாரு
நான் மன்மதன்.
நீ?
ஆமாண்டா, மன்மதன் எடுத்து
அங்க கன்சாமி கிட்ட போய் சொல்லு. கேட்கறவன் காணி நான் இருந்தா எருமாடு ஏரோப்ளான் ஓட்டுன்னு சொல்லு. வாங்கிட்ட உன் பப்பு நீ மண்மதான்.
மண்வண்டி.
மன்மதன் உருவம் எடுக்க போறேன்டா. இந்த உருவத்தை மாத்தி மன்மதன் வர போறேன்.
நீ
வந்து அவருடைய சம்மதத்தை பெற்று கை ஆ
நான் பாக்குறேன். போய் கராப்பு வெட்டுற கடையில டை போட்டுன்னு போக போறேன்.
போக மாட்டேன். டேய், தேவேந்திரன் வெள்ளை யானை வெள்ளை குதிரை, குபேரன் வெள்ளை ஆடை வெள்ளம் போட்டுக்கொண்டு ஜல்தின்னு போறேன்டா.
பார்க்கலாம்.
போட்டா போய் வேண்டாம் போய்.
அதான் பையன் இருக்கு. மன்மதன் மௌக்கல்ல முனிவர் உருவத்தை மாற்றி மன்மதனாக தர்பார் வருகிறார்.
ஓய் தம்பி எங்க? தம்பி.
தானே தானு.
காவாலே இத்தாதி சபை நோக்கி வந்தேனே, யார் என்று அபிதானம் விளக்கம் தெரிகிறதா?
ஆ மகாராஜா சொல்லுங்க. ஆ விளக்கம் சொன்னதானே தெரியும்.
காவாலே, ஒரு நாள் தினத்திலே தேவ சபை கூடியது.
ஓ ஆ ஆ ஆ யார் சொன்னதான் தெரியும்.
நான் யார் தெரியுமா? மும்மூர்த்திகளிலே முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடிய சிவபெருமான், பரமக்கடவுள்.
ஆ ஆ பரமக்கடவுள். வணக்கம் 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 ஐயா.
பரமக்கடவுள் ஏன் இந்த கோலம்?
ஆ ஏன் இப்படி மாறி வந்திருக்கின்றாய்?
எதற்காக இப்படி மாறி இருக்கிறேன்?
எதற்காக?
எதற்காக என்றால், ஒரு நாள் தினத்திலே தேவலோகத்திலே தேவசபை கூடியது.
ஆ ஆ ஆ
தேவசபை கூடிய உடனே அந்த நேரத்திலே இந்த உலகத்திலே கற்பில் சிறந்தவள் யார் என்று கேள்வி எழும்பியது.
ஆ ஆ ஆ ஆ தேவசபையில் ஆ
தேவ சபையிலே கற்பில் சிறந்தவள் யார் என்று கேள்வி எழும்பிய உடனே நாரதன் எழுந்தான்.
ஆ ஆ ஆ
தாத்தா, நளாயினி நிடதாபுரியை ஆளக்கூடிய நல சக்கரவர்த்தி மகள் நளாயினி ஒருவளே கற்பில் சிறந்தவள் என்று அவன் உரைத்தான்.
ஆ ஆ ஆ என்று ஆ ஆ இதுதான் ஆ
அப்படி உரைத்த உடனே உடனே என்ன செய்தான்? தேவேந்திர, அவளுடைய கற்பை பரிசோதிக்க நான் சென்று வருகிறேன் அப்படி என்று புறப்பட்டான்.
புறப்பட்டான். ஆ எப்படி?
உடனே பேரன் கூறினார், தாத்தா, உலகத்திலே மும்மூர்த்திகளிலே முதல் கடவுள், கற்பை சோதிக்க வேண்டும் என்றால் நீதான் செல்ல வேண்டும் என்று நாரதன் உரைத்தான்.
ஆ ஆ ஆமா. ஆஹா ஆ ஆ என்ன செய்றீங்க?
நாரதின் வார்த்தைப்படி நான் என்ன செய்தேன்? உருவத்தை மாற்றினேன்.
ஆஹா எப்படி?
எப்படி? மௌக்கல்ய முனிவராக சென்று நல சக்கரவர்த்தி இடத்திலே மௌக்கல்ய முனிவராக சென்று அவளுடைய அவருடைய மகள் நளாயினியை பெண் தருவதாக கேட்டேன்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ பிறகு எப்படி?
அவர் என்ன உரைத்தார்? என்னுடைய மகளோ கன்னிகா மடத்திலே கன்னி பெண்ணாக பரமனை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறாள், சிவ பூஜை செய்து கொண்டிருக்கிறாள்.
ஆ கன்னி பெண்ணாக இருக்கின்றாள், சிவப்பு செய்து கொண்டிருக்கின்றாள். ஆ ஆ
அவளிடத்திலே
கணையாழி
தனியா முதல்
கணையாகி மோதிரம் இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
ராஜமுத்திர பதித்த கணையாகி மோதிரம் இருக்கிறது. அதை பெற்று கொண்டு வந்தால் கண்டிப்பாக உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்.
உன்னை செய்து
ஓ, மகளிடத்தில் இருக்கக்கூடிய கணையாழியை பெற்று வந்தால் உனக்கு பெண் தர சம்மதம் என்று கூறினார்.
பெண் தர சம்மதம் என்று உரைத்தார்.
ஆ
அவ்வண்ணமாக நான் என்ன செய்தேன்?
என்ன செய்தீங்க?
உடனே மன்மதன் இடத்திலே சென்று அழக அவனுடைய அழகை வாங்கினேன்.
ஆ ஆ ஓ, மன்மதன் போய் வேண்டாம், அந்த உருவத்தோடு போக முடியாது.
ஆமா, தேவேந்திரன் இடத்தில் இருக்கக்கூடிய ஆடை ஆபரணம் வாங்கி இந்த உருவத்தை மாற்றி மன்மதனாக வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி சரி, மன்மதனாக வந்திருக்கின்றாய்.
எப்படியே மன்மதனாக அவளை ஆடி பாடி அவளை மழைக்கு அவளிடம் இருக்க வேண்டிய ராஜ முத்திரை பதித்த கணையாகி மோதிரத்தை பெற்று சென்று எங்க
ஆ ஆ ஆ ஆ மன்னனிடம் ஆ
மன்னனிடத்திலே சென்று இன்றைய தினத்திலே நளாயினியை திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ ஆ
அதனால் இப்படி மன்மத உருவத்திலே வந்திருக்கிறேன்.
அவருடைய கற்பை சோதிப்பதற்காக இந்த உருவத்தில் வந்துக்கிறீங்களா?
ஆமா, அப்படி இருந்தாலும் என்ன எப்படி அட அந்த முல்லை யானை
புறப்பட்டு போலாமா? ஆ எப்படி?
யானையோட இணையோட செல்ல வேண்டும்.
அந்த முல்லை யானை
யானையோட ஜனையோட செல்ல வேண்டும். யானையோட
முனிவன் வந்தேன். அப்படி இருந்தாலும் அதிவேகமாக எப்படி புற வேண்டும்?
ஆ ஆ எப்படி?
ஏய், அட சித்தீர ராகத்தில் சித்தீர ராகத்தில் தன்னை நாடு தன்னை நாடு காவாலே
ஓ ஓ
சித்திர ரதத்தில் ஏறி
நாண வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
வேகமாக சென்று நளாயினை கண்டு ராஜமுத்திர பதித்த கணையாகி மோதிரத்தை வாங்கி மறுபடியும் மன்னனிடத்தில் செல்ல வேண்டும்.
ஆ ஆ செல்ல வேண்டும்.
அதனால் வேகமாக புறப்பட்டு போக வேண்டும்.
ஆ புறப்படு.
புறப்படு போகலாம்.
காவலன், காவலன், இன்றைய தினத்தை
பூஜை செஞ்சு இருக்கு அப்புறம் பாத்தியா?
சிவ பூஜை செய்ய வேண்டும். கோயில் பெண்கள் எல்லாம் மலர்களை பறித்து வந்துட்டாங்களா?
ஆமா ஆமா, பிரச்சனை வந்துட்டாங்களே. ஜார ஜாரி அதை உள்ள உக்காந்துக்கிறாங்க பாருமா.
யார சரியா?
உள்ள உக்காந்து அதை பூ பா பூ பாரு, அதை வச்சுக்கிறாங்க பாரு.
கொளத்த
தாமால் தண்ணில் போய் பூஜை பண்ணு. நான் உஷாரா கேட்டில் உஷாரா காவல்கிறேன்.
சிவ பூஜை காவல் இருக்கிறாயா?
ஆமா, முன்ன
என்ன காமெடி பண்ணா?
நான்
திங்கள் செஞ்சடையான் போற்றி, திரிபுரம் எரித்தாய் போற்றி, மங்கையோர் பாகா போற்றி, மான்மீதரித்தாய் போற்றியே. தொங்க வெண்பிட மேலேறும் துலங்கும் முக்கண்ணா போற்றி, எங்கள் நாயகனே ஈசா ஈசனே பாதம் போற்றியே. அரும் கங்காதரனே திவ்ய கருணை வளர் பரனே, அரும் கங்காதரனே அரும் கங்காதரனே திவ்ய கருணை வளர்
எப்படி அப்படி அப்படியே அப்புறம் எப்படி இறங்குறது நீங்க? வா, நம்ம முன்னெல்லாம் எடுத்தீங்கல்ல, எப்படி மொத்தமாக வந்துருமா? ம் எப்படியா கேட்டு தான் வரும். ஓ, மூன்றரை ஆகுது. மூன்றரை மூன்றரை.
இப்போ அஞ்சு மணிக்கு தான் வரும்.
ஆ, என்ன?
இப்போ அஞ்சு மணிக்கு தான் வரும். ஜாஸ்தி. எல்லாம் போற்றும் ஏகாம்பரனே வாவா.
வேலை வேலை எல்லாம் ஓடிட்டாங்க.
பூஜை செஞ்சுனே இருக்கும்போது உங்க கன்னிகா மாடத்தை தேடி யாரோ ஒரு நாட்டு இளவரசன்
இளவரசரா மன்மதனை பழிக்கத்தக்க
இளவரசன் வந்துக்கிறாரு. ஆமா, அழகுல அதிகமாகிறாரு.
ஆ
அப்படியா?
ஆமா,
அருகாமையில் வந்து நின்று கொண்டிருக்கின்றாரா?
அதான் வெளியே நின்னுங்கிறாரு
ஆ இருபத்தஞ்சு.
சரி, நான் சென்று பார்க்கின்றேன் யார் என்று.
பாரு.
எங்க எங்க இருக்கின்றார்?
நாட்டு இளவரசன் அழகா வந்து நின்னுங்கிறாரு. பாக்கிறதுக்கு அறியாத புள்ளையா தாங்கிறாரு, மக லட்சணமா தாங்குது.
இவர்தானா?
இவர் தான். ஏய், என்னடா இடையில குரல் செல்லு எடுத்துன்னு போறான்.
காவலன் இன்னவரா வந்திருக்கின்றார்?
இவர் தான், இவர் தான்.
இவரை பார்த்தால் எப்படி இருக்கு
சொன்னியாடா?
ஆ
தெரியுமா?
பெருமையா சொன்னியா?
ஆ சொல்லிட்டு தானே வந்துக்கிறேன்.
ஆஹா, என்ன சிங்காரமோ
ஆ குடிக்குதா பாரு இவரு.
இந்த எழில் மீது சிங்கார வதன ரூபம். என்ன சிங்காரமோ அவரை பார்க்கலாம், எவ்வளவு அழகா இருக்காரு பாரு. என்ன சிங்காரமோ இந்த எழில் மீது சிங்கார வதன ரூபம். என்ன சிங்காரமோ, என்ன ஒரு சிங்காரம், என்ன ஒரு ஒய்யாரம்.
ஆஹா, ஆமா.
இவரை பார்த்தால் எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
புடிக்குதா புடிக்குதான்னு
வானவ தேவரில் மலர்கனை மாறனோ,
புடிக்குதா
வானவ தேவரில் மலர்கனை மாறனோ,
புடிக்குதா?
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனோ. பார்க்கடலில் வள்ளி கொண்டு வீட்டிருக்கக்கூடிய
ஓ, ரொம்ப நாளா இருக்கவே அதுக்கு அம்மாவுக்கு இப்பதான்.
கோபாலகிருஷ்ணன் இருக்கின்றார் பத்தியா?
ஆ ஆ ஆ
அண்ணவருடைய பிள்ளை மன்மதனாக இருக்குமா?
அது என்ன தெரியல, கேட்டாதான் தெரியும். என்ன மூக்கு மொயமா தாங்கிறாரு.
ஆ, என்ன கேட்கணும்?
ஆரோக்கியபுரத்தை ஆண்டு வரக்கூடிய மன்மதனை நீ பார்த்திருக்கியா?
ஆ மன்மதனை பாத்துக்கிறேன்.
ஏய், அவரை விட அழகாக தெரிகின்றார்.
ஓ ஓ அவங்க போடுற சரி.
ஆளை பார்ப்பதற்கு, முகத்தை பார்ப்பதற்கு ஒரு இளவரசர் போன்று தெரிகின்றது.
ஆ ஆமா.
இவரை அப்படி இருந்தாலும் இவரை இவரை பாரு, ஒரு முறை திரும்பி பாரு.
ஆ ஒரே ஒரு முறை நான் பார்த்து என்ன பண்ண போறேன்? நீ தான் உனக்கு பிடிச்சா சரி.
சிங்கார வதன ரூபனே, எந்த சிந்தை மகிழும் மாறனே, சிங்கார வதன ரூபனே,
ஓகே ஆயிடுச்சா?
சிங்கார வதன ரூபனே, எந்த சிந்தை மகிழும் மாறனே, சிங்கார வதன ரூபனே.
வந்தா போய் வரலாம்.
காவலா, இவரை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஏய்
அலைப்பாயுது. என்னுடைய மனசு ஒரு நிலையா இல்ல, ஒரே பதட்டமா இருக்கின்றது.
ஆஹா ஆ சரி, உனக்கு பிடிச்சா சரி. உங்க அப்பா தான் எப்ப முடிச்சு வைக்கலான்னு
ஓகே
அவர் முக
இருக்கிறாரு.
ஆயிடுச்சா?
முகம் எப்படி இருக்கு பாத்தியா?
முகம் பார்த்தேன்.
ஐயா என்ன சொல்லுது?
ஆ இரு சொல்லுது, அவசரப்படாத. இரு எல்லாம் இப்படி அவசரப்பட்டு பட்டு படுத்தா.
ஏய், பொண்ணு பொண்ணு நம்மள மட்டும் வர்ணிச்சா போதுமா?
ஆ
பொண்ணு நம்ம கொஞ்சம் வர்ணிக்கிறது இல்லையா?
இரு இரு இரு. அவரை பார்த்தால்
இரு திந்து மூடிட்டு இரு, அப்புறமா நீ வச்சுக்கிற நீரு.
அவரை பார்த்தால் என் மனது இப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ
தாமரை மலரை போல தையலால் மனம் மலர, தாமரை மலரை போல தையலால் மனம் மலர, கதிரொளி மேனியோ கார்மேக மயிலோ,
ஓஹோ,
கதிரொளி மேனியோ கார்மேக மயிலோ.
போனது போய் டக்குன்னு சண்டை போட தானே வந்த. ஏன்னா சண்டை போட அடிச்சா தான் கரெக்டாகும்.
அறிவே,
ஓரம் பண்ணி இது மாதிரி
சிவ பூஜையில இருந்துச்சு. இப்ப பார்த்தா எகிரி எகிரி குதி
இந்த சிங்கார வதன ரூபனை பார்த்ததிலிருந்து
அருமையாகுது பாரு. சூரியகாந்தி பூவாட்டம் வட்டம் வட்டமா மூஞ்சில.
சூரியகாந்தி பூவிலடா
என்னடா இது?
ஆ
ஒரு தடாகத்தில் இருக்கக்கூடிய
ஆ
அங்க கேளு.
தாமரை மலராகப்பட்டது.
ஆனா நீ கொஞ்ச நேரம் இறையா. அதுக்கு இப்பதான் சேர்த்த ரொம்ப நாள் பொறுத்து கிளம்புது. ஆ சொல்லு.
ஒரு தடாகத்திலே, அதாவது ஒரு குளத்தில் இருக்கக்கூடிய தாமரை பூவாகப்பட்டது.
ஆ ஆ ஆ
அது முதலில் அரும்பா இருக்கும்.
ஆ ஆ
அரும்பா இருக்கும்போது பார்த்தா எப்படி இருக்கும்?
கொஞ்சம் சின்னதா இருக்கும்.
சின்னதா இருக்கும், பார்க்கறதுக்கு பகரம் தட்டாது.
ஆ ஆ ஆ மறந்துட்டா போதும், நல்லா அகலமா விரிச்சுன்னு பெருசா தெரியும் பாக்கிறதுக்கு.
ஆனா மலர்ந்துட்டா
ஏய்,
யாரா கொஞ்ச நேரம் இரு அங்க.
அது மலர்ந்தா எப்படி எவ்வளவு அழகாக இருக்கும்.
இரு, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சூடு ஏற்ற மாடு கம்முனு. ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அந்த தடாகத்தில் இருக்கக்கூடிய தாமரை புஷ்பமாகப்பட்டது மலர்ந்து விட்டால் எவ்வண்ணம் இருக்குமா?
ஆ நல்லா நல்லா வண்ணி வண்ணி. ஆ
அந்த தாமரை பூ மலர்ந்தால் எப்படி இருக்குமோ அவர் முகம் பார்த்து அப்படி இருக்குது.
நிலம் இருக்குதோ இல்லையோ தெரியல, நீ கவுத போற.
ஏய், நில நீரெல்லாம் அப்புறம்.
ஆ
இந்த என்னுடைய தந்தையாப்பட்டவர் நான் கன்னிகாமரத்துக்கு வருவதற்கு முன்பதாக என்னிடத்தில் எத்தனை புகைப்படம் காமித்தார்.
எம்மா போட்டா காமிச்சான், ஒவ்வொரு மீட்டும் பெருசு வச்சுக்கிறான், அவன்லாம் வேணான்ற.
டேய், அப்படி அல்லடா, அவர்கள் புகைப்படம் காமித்தார்களோ ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்கள் புகைப்படம், அவர்கள் எல்லாம் எனக்கு யாருமே பிடிக்கல.
ஆ எனக்கு ஒன்றும் தாளை பார்த்தா ஏரி வேலை செய்யற மாதிரி தெரியுது.
ஏரி வேலை செய்யறாளா?
யாரா?
ஏரி வேலை செய்யறாளடா.
சரி உனக்கு பிடிச்சா சரி.
அவர் அங்கலட்சணம் எப்படி தெரியுமா இருக்குது?
ஆ
முப்பத்தி ரெண்டு அங்கலட்சணம் பொருந்தி இருக்குது பாரு.
எதுக்கு எந்த கெந்த
முப்பத்தி மூணு கீச்சு.
முப்பத்தி மூணு மதன சிங்கார ரூபனே நாடு இந்த கன்னிகா மாடம் வந்த மதன சிங்கார ரூபனே, மதன சிங்கார ரூபனே, இந்த மங்கையை நாடு இந்த கன்னிகா மாடம் வந்த மதன சிங்கார ரூபனே.
ஏய்
அம்மா பொம்பளைங்களா பிறந்தா செலெக்ஷன் பொறுப்பா பண்ணி எடுத்துக்கோ.
பொறுப்பா
சும்மா கொஞ்சம் முன்ன அழகாகிறான் பின்ன அழகாகிறான்னு போய் கவுந்து விட்டு காவலா காவலா நீ பார்க்க முடியாதா பார்க்க கூடாதாடா சொல்லக்கூடாதான்னு என்ன கேட்காத.
என்னுடைய கண்களுக்கு அவரை பார்த்தா இந்த உலகத்திலே இன்னொரு போல் இது இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை.
புரியுதா? ஆ
அடிச்சக்கா
பையா
அவ்வளவு அழகா இருக்கின்றார்.
பையா ஆளு மாமா உயரம் வரோம், அவன்லாம் முடியல.
அவர் நடந்தால் எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு தேர் பவனி வந்தால் எப்படி இருக்கும்
அம்மா
ஆமா
அது மாதிரி இருக்கிறது நடந்தா.
சரி சரி உனக்கு பிடிச்சா சரி.
ஆனா என்னைய தேடி இந்த கன்னிகா மடத்துல வந்திருக்கிறாரு.
ஆ
வந்த விதம் தான் அறிய மங்கையார்கள் தெரிய.
வந்தவிதத்தான் அறிய மங்கையார் மனம் தெளிய மதன சிங்கார ரூபனே சிங்கார ரூபனே. இருந்தாலும் நானே இவ்வளவு நேரம் இவரை பற்றி வர்ணித்து பேசிக் கொண்டே இருக்கின்றேன். அவர் வாய் திறந்து ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்கிறார்.
நீ ஒரு வேளை சிவபக்தி சி அப்படின்னு பேசலையா?
சிவ
சிவபக்தி சி
சிவ பக்தி சில சிரிப்பா
கஞ்சிச்சா லிங்கத்தை தூக்கி பின்னால வச்சு.
இருடா
ஆமா, சிவபூஜையில தான் கரெக்டா பூந்துருச்சே.
கரட பொருள.
எவிடுத்து போடுற.
இதுக்கு முன்பதாக சிவபூஜை செய்து கொண்டிருந்தேன் அல்லவா?
தேங்காய் வச்சா வடிக்குது.
என்னைக்கு இவர் முகத்தை நான் ஏறெடுத்து திரும்பி பார்த்தேனோ
அன்னைக்குல இருந்த லிங்கத்தை கை விட்டு விட்டுட்டியா?
அப்பொழுதே சிவபெருமானை வேண்டுவதை நிறுத்திவிட்டேன். மணந்தால் இவரைத்தான் மணக்க வேண்டாம். இருந்தாலும் அவருடைய மனக்கருத்து என்னன்னு கேட்கணும் அல்லவா?
குடிக்குதா உனக்கு? இங்க கேளு.
மன்னா
பெண்ணே, என்னடா குரல் அழகா எப்படிடா இருக்கு?
பத்தியா என்னை என்ன ஒரு பொருட்டாக எண்ணி இந்த கன்னிகாமரத்தை வந்திருக்கின்றீங்களே, நீங்க வந்திருக்கக்கூடிய நோக்கத்தை வினவுங்கள் பார்க்கலாம்.
ஆ ஆ நோக்கத்தை சொன்னால் போதும்.
ஆமா, அதை நீங்கள் உங்கள் முத்தான வாய் திறந்து ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் ஏதோ ஒன்று சொல்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன்.
பாத்தியாடா? ஆ ஆ
பாரு, இது உன்னை பாக்குது.
ஆ ஆ
சேத்த ஏன்ற மரியாதை அப்படி காத்தோட்டமா உன் மேல வீயும் பழகுது.
சரியா?
ஏன்ற மரியாதையாவா?
ஏண்டா
என்ன வச்சு குப்பை கொட்டிக்கியா பாரு.
ஏண்டா ஏய், அவரும் நான் நானும் இருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
ஏய்,
நீ செய்யற வேலை என்ன வேலை செய்யற இப்பங்க?
என்ன வேலை செய்யறேன்னா, ரெண்டு பேரும் பொருத்தமா இருந்துச்சுன்னா நான் பாட்டுல தள்ளி விட்டு போய் நினைக்கிறேன்.
என்னத்த தள்ளி விட்டு போற நீ?
உங்கப்பா
ஏய், சிங்கார வதன ரூபியே, சந்தன் சிந்தை மகிழ்ந்திடவே சிங்கார வதன ரூபியே, சிங்கார வதன ரூபியே, சந்தன் சிந்தை மகிழ்ந்திடவே சிங்கார வதன ரூபியே. பெண்ணே, பாத்தியாடா
ஏண்டியே ஏண்டா அவர் என்னன்னு கூப்பிடுத்த?
யாரா போடா வாடான்னு கூப்பிடு.
அவர் என்னன்னு கூப்பிடுத்த? போன உடனே கூப்பிடுவாங்க.
பின்ன என்னன்னு இப்ப வந்து ஒன்னும் ஒட்டு ஒரு ஆகாது. முன்ன என்னன்னு முதல் பிரின்சிபா பயக்கு.
என்ன சொல்றாருன்னு கேள்றான்.
எதற்காக வந்தாய், ஏன் வந்தாய், கன்னிகா மடம் மாமாடம் நாடி அப்படி என்று நாராயணி கேட்கிறாளா?
ஆமா, எதுக்கு வந்த?
ஆ
அவங்கள நீ என்னன்னு கூப்பிடலான்னுக்கிற?
ஆ
எப்ப அப்ப என்ன வச்சுன்னு குப்பை கொட்டுவியா?
ஏய் போடா, நீ ஓரமா போடா. காதல் கொண்டேன் கனியே, காதல் கொண்டேன் கனியே.
இந்த கன்னிகா மாடனு.